Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த பனிரெண்டு ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. பத்து நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் மூணாம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை பதினோராம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் பதினோராம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் பன்னிரெண்டாம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டு வா கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவா பாருங்க, மீன ராசியில பிறந்துட்டா பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசினா மீன ராசி தான். ஏன்னா இந்த ராசி மோட்ச ராசி, பயங்கரமான புத்திசாலி குணம் மீனராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி மீனராசிக்கார ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையாம விட மாட்டாங்க மீனராசிக்காரர். எப்போதுமே சரி, ஒரு லட்சியத்தை நினைச்சா அந்த லட்சியத்தை கண்டிப்பா அடையணுங்கிற சிந்தனை மீனராசி என்பட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம் மீனராசிட்ட உண்டு. ஒரு பிடிவாத குணங்கள் நிறைய பேர் பாருங்க. மருத்துவர், வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர் வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க மீனராசிக்காரர் தான். அப்படி ஒரு மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா உங்க விதிஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா இப்ப நீங்க மீன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாங்க, மதியம் பிறந்திருப்பாங்க, ஒரு லக்னங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடுவது லக்னத்துல இருந்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு திசை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துதுன்னு பார்க்கணும் விதி ஜாதகத்துல. ஒரு சில பேருக்கு நல்ல கிரகங்கள் திசை நடத்தும், ஒரு சில பேருக்கு பலவீனமான கிரகம் திசை நடத்தும். அப்படி பார்க்கும்போது அங்க பலன்கள் மாறுபடும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலனுக்கு அதுக்கும் ரொம்ப மாறுபடும். அங்கே நல்லா இருந்தா தான் இப்ப இந்த கோச்சார பலன் கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வரும். அதனாலதான் உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும்னு சொல்லி எல்லா வீட்டிலும் கொடுத்துருப்பேன். எல்லா வீட்டிலும் பொது பலன் அதான் கொடுத்துருப்பேன் நான். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க விதி ஜாதகம் தான் மெயினா பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு மீனராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்ப மீனராசிக்கு எது மாதிரி இருக்கும் பலனை கொடுக்க போறாரு? இல்ல இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக ஒரு ஆசிரியர் பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க மிதுனத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தை சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறமா தான் கிரக பயிற்சி வருது. நாலு கிரகங்கள் இந்த மாசத்துல அக்டோபர் மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு இருபதாம் தேதிக்கு அப்புறம். அக்டோபர் பத்தாம் தேதி புதன் பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அக்டோபர் பதினேழும் சூரிய பகவான் எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு, அதாவது துலா ராசிக்கு. அப்படியே சுக்கிர பகவான் ஷிஃப்ட் ஆகி ப ஒன்பதாம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துல வர்றாரு அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம். இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். என்னை பொறுத்தவரை மீனராசி அதிபதியான குரு மூன்றாம் பாவத்துல நிற்கிறார்.
அதாவது மூன்றாம் பாவத்துல அது ஒரு ரிஷப ராசியில நிற்கிறார். பொதுவாக பாருங்க, ரிஷப ராசியில நிற்கும் போது அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இனிமேல் வந்து பாருங்க நல்ல ஒரு யோகமான நட்சத்திரம் நிற்கிறார். இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரோஹி நட்சத்திரம் நின்னாரு. இப்போ வந்து செவ்வாயோட நட்சத்திரம் நிற்கிறாரு. செவ்வாய் வந்து உங்களுக்கு பாருங்க ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையிறார். பஞ்சாமாதிபதி, அடுத்து பாக்யாதிபதினு சொல்லுவாங்க. அவருடைய கால்கள் நிற்கிறார். அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பண்ணி கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடையில கொடுத்துட்டாரு. ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்க்காம இருக்கா இருக்கவே மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குகளை கண்டிப்பா மீனராசிகரை பார்த்துருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதுல பிரச்சனை, தகவல் தொடர்பு, எழுத்துக்களத்துல பிரச்சனை, இல்லை ஜாமீன் போட்டு ஒரு சில மாட்டிக்கிறது, சில பேர் வேலை கிடைக்காம அலைகிறது, வேலை நிரந்தரமா கிடைக்கல, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், வருமான பொருளாதாரம் ரொம்ப செலவை காட்டுறது, வரவை விட செலவு டபுளா இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு விரயசனி வேற நடக்குதா, அப்ப பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், வருமானம் பெருசா கிடைக்காம செலவை நிறைய பாக்குறது, ஒரு துன்பங்களை பாக்குறது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய தடையை பார்த்துட்டாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகள், இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனை கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த பிரச்சனை குறையும். என்னை பொறுத்தவரை யாரு ஜாதகத்துல சனி பகவான் இப்ப ராகு கால்கள் போறாரு, ராகு பகவான் சனியுடைய கால்கள் போறதுனால கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பிரச்சனைகள் குறையிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கணும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே கைக்கூடி நேரம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சுக்கூடும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலன்னா இப்ப நிரந்தரமான வேலை வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா ஒரு ப்ரமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் வெளிநாடை மட்டும் ஃபுல்லா எடுக்கிறேன்னா, ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல போயிட்டாவே வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் ஒரு ப்ரமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் பாருங்க, வேலை மாற்றங்கள், உயர் பதவி, ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா வேலை உத்தியோகம் சம்பந்தமா போறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனா வெளியில வேலை கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமா வெளியூர் சம்பந்தமா நிறைய பேருக்கு உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தால் இப்ப அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்ணும்போது கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு கைக்கூடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவி சொல்றேன், இது ஒரு நல்ல ஒரு டைம் நான் சொல்லுவேன். எந்த காரியம் எடுத்தாலும் எல்லாம் வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் தான் இனிமேல் வருது, பார்த்துக்குங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை, வழக்கு, வம்பு வழக்கு எல்லாமே பார்த்தீங்க, உயர் அதிகாரிட்ட நிறைய தடைகளை பார்த்துட்டீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. தொழில் ரீதியா நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஏன்னா தொழில ரொம்ப இந்த விரைய சனி ரொம்ப லாஸை கொடுத்துருச்சு.
தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரு. இனிமே கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பன்னெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறார். ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா நல்லா பலன் கொடுப்பார். சனி பகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பா நிறைய ஒரு இழப்புகளை சந்திக்கிறாப்புல உங்க அமைப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த தடையில தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா குருவுடைய பார்வை மூணு பிளஸ் ஏழு, அடுத்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பாக்குறாரு. அப்ப இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த சீட்டு பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நல்லா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், அடுத்து குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சொந்த விஷயம் அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. இப்ப சுப செலவா பண்ண பாருங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி செலவுகளா பண்ண பாருங்க. இப்ப எதுவுமே பெருசா இன்கம் சேமிக்காம செலவு பண்றது இந்த நேரம் நல்லது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சுபகாரியம் சார்ந்த விஷயம் குடும்பத்துல பண்ணுவீங்க. உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இனிமே பெருசா எதுவும் பாதிக்காது. ஏன்னா இனிமே கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாயோட கால்களை போறதுனால உடம்பு ஆரோக்கியம் இப்ப நல்லா ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, தொழில லாபத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு. எல்லாமே நல்லா ஒரு வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க சம்பந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா வரும். அரசியல்வாதி மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்கலாம். ஜாதகத்தை தொழிலை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டு ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி commission agency, I T I field, share marketing, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்களை எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலங்கள் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையுமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, மெயினா லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்க நிறைய பேர். கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் உங்களுக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் கண்டிப்பா யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், எல்லாமே குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்திக்கிற குணம் நிறைய இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே பாருங்க பயங்கரமா யோசிப்பாங்க. நிறைய பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இதெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். அதுவும் அதுவும் குடும்பத்தை எடுத்து இவங்க பொறுப்பா பார்ப்பாங்க. தொழில் தொழில் வீடு, வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அமைதியான குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல அனுகூலம், தொழில லாபங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்குது. அதுமாதிரி அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள் எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஜாமீன் போடுறது, கணவன் மனைவி சார்ந்த விஷயம், இதை மட்டும் கொஞ்சம் கவனமா போங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சுகள் கண்டிப்பா நிறைய பேருக்கு பதின பதினேழாம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சு பேசுங்க. எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடுறத கொஞ்சம் கவனமாக பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த ஏழரை சனியில விரைய சனியில இவங்க கஷ்டப்பட்டவங்க யாருன்னா இவங்க தான். ரொம்ப சிரமத்தை பார்த்துட்டாங்க. ஏன்னா சனி வந்து நிறைய பேருக்கு யோகமா யோகமான பலனையும் கொடுத்துட்டாரு, ஒரு சில பேருக்கு பலவீனமான பலனையும் கொடுத்துட்டாரு. ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. நிறைய வெளிநாடு யோகத்தை கொடுத்துருப்பாரு, வெளியூர் யோகத்தை கொடுப்பாரு, லாபத்தை கொடுத்துருப்பாரு, நல்லா வருமானத்தை கொடுத்துருப்பாரு. ஆனா ஒரு சில பேருக்கு ரொம்ப தடையில கொடுத்துட்டாரு. வேலை உத்தியோகத்துல தடை, உத்தியோகத்துல உயர் பதவி தடை தடை தொழிலில் ஒரு மந்தமான தன்மை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் ஒரு தடை, இது எல்லாமே நிறைய தடையில பார்த்தவங்க யாருன்னா அந்த உத்தரராஜத்துல பார்த்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாழ்க்கையில நிறைய கஷ்டம், தடை, போட்டி, போராட்டம், இது எல்லாமே பார்த்துட்டாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. எல்லாமே நல்லா ஒரு வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவிக்கு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்குது. என்னை பொறுத்தவரை இனிமே நல்ல ஒரு யோகம், ராகு நல்லா இருந்துட்டாருன்னா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த உத்தரவாதத்தில் பிறந்தவங்க நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இழந்ததை இனிமே பிடிக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, அழகான ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ரொம்ப புத்திசாலிங்க. இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க. தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. நல்ல அறிவாளிகள். இதுல பிறந்துட்டாவே நல்ல அறிவு திறமை இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, இவங்களுடைய கிரக அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது புதன் வந்து வக்ரமா இருந்தாரு. ரொம்ப தடையில கொடுத்துட்டாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், வேலை உத்தியோகம், உயர் பதவி, இதெல்லாமே தடையில கொடுத்துட்டாரு. எந்த காரியமே ஒரு அனுகூலமா இல்லை, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க ஒரு சரியா அமையலை. I T I field, share marketing, computer சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு தடை, தாமதம், சரியா அமையலை, ரொம்ப கஷ்டத்தைப்பட்டாங்க. இனிமேல் நல்லா கஷ்டப்பட மாட்டாங்க. எல்லாமே நல்ல காரியம் நடக்குது. வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் போவீங்க. இப்போ அதிகமாக நீங்கள் வீடு கட்டுறதுலையோ இல்லை வெளியூர் போகிறதுலையோ இல்லை வேலை மாற்றம் பண்ணுறதுலையோ நிறைய விஷயத்த பண்ணிக்கோங்க. சுப செலவாக பண்ணிக்கோங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் சுப செலவாக பண்ணுங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் அனுகூலத்தை கொடுப்பாரு. தந்தை சார்ந்த விஷயம், சொத்துக்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி நிறைய விரைய செலவை கண்டிப்பாக பண்ணுங்க. மற்றபடி கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்தவரை சுப செலவாக பண்ணிக்கோங்க. அதாவது விரைய செலவை, மருத்துவ செலவை சுப செலவாக பண்ணிக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கவங்க, share marketing business, I T I field எல்லாமே பாருங்க நல்ல வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த ரேவதி பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.